குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, மாறாக கேட்ட வார்த்தையை தான் பேசுகின்றன. நிர்மலா ராகவன் அழகா சொல்லியிருக்காங்க, குடும்பம் ஒரு தாம்பு கயிறுல. சுதாங்கிற ஒரு குழந்தை அது வரைக்கும் நல்ல பிள்ளையாதாங்க இருந்துச்சு. திடீர்னு என்னன்னு தெரியல, சிடு சிடுன்னு பேச ஆரம்பிச்சிருச்சு, எரிஞ்சு விழுக ஆரம்பிச்சிருச்சு, திட்ட ஆரம்பிச்சிருச்சு, சில நேரம் கெட்ட வார்த்தை கூட பேச ஆரம்பிச்சிருச்சு. காரணம் தேட ஆரம்பிச்சாங்க. அதுக்காக அவங்க பொண்ணை அவங்க அடிக்கல, அந்த பொண்ணு என்னென்ன செய்யுதுன்னு சொல்லி கவனிக்க ஆரம்பிச்சாங்க அவங்க அம்மா. கொஞ்ச நாளா அந்த பொண்ணோட ரொம்ப நெருங்கிய தோழி வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. அந்த பொண்ணு பேர் கமலா. ரொம்ப பணக்காரங்க. அவங்க கீழே நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வேலை ஒழுங்கா செய்யலைன்னா கெட்ட வார்த்தையா திட்டுவாங்க, அவங்கள மரியாதை இல்லாம நடத்துவாங்க. இதெல்லாம் பார்த்த சுதா அம்மா, இனிமேல் கமலா வீட்டுக்கு நீ விளையாட போகாதம்மா, நீ ரொம்ப சமத்து பொண்ணு, ஆனா அந்த பொண்ணு அவங்க அம்மா மாதிரி நடந்துக்குது, நீ அந்த மாதிரி நடந்துகிட்டனா இங்க இருக்கிற யாருமே உன்னை மதிக்க மாட்டாங்க, நீ கெட்ட பிள்ளைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு அந்த பொண்ணுக்கு எடுத்து சொன்னாங்க. அதுலேருந்து சுதா அந்த கமலா கூட பேசுறது இல்ல, பழகிறது இல்ல. சில சமயங்களை குழந்தைங்களை திருத்த நினைச்சு கூட நம்மளும் நம்மளை மாத்திக்கலாங்க. நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அப்படிதாங்க அந்த குழந்தைங்களும் நடந்துக்குங்க. எல்லா ஆண்களும் என்ன நினைக்கிறாங்க, பெண்கள் எல்லாம் முட்டாள், அவங்க செய்யற எல்லா வேலையிலையும் தோல்வி வந்தா அதுக்கு காரணம் பெண்கள் தான். இதை கேள்விப்பட்டு இதே மாதிரி நடந்துகிட்டு இருந்த ஒரு கணவர் மனைவிக்குள்ள நடந்த உரையாடல் தான். கணவன் கார் ஓட்டும் போது மனைவி சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்களாம், என்னங்க கார் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களே, திடீர்னு நான் இல்ல, நீங்க மட்டும் கார் ஓட்டும் போது காரு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அப்ப யார புடிச்சு திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு. இப்படிதாங்க சில பேரு சம்பந்தமே இருக்காது அந்த மனைவிக்கும் அந்த வேலைக்கும், ஆனா அந்த வேலையில குறை வந்தா மனைவி தான் காரணம், மனைவி வந்த நேரம் தான் காரணம், தான் மனைவி ஒரு முட்டாள் அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட தவற நீங்க ஒத்துக்கோங்க, அந்த தவறை திருத்த பாருங்க. அதை விட்டுட்டு மத்தவங்கள பிளேம் பண்ணாதீங்க. பிளேம் பண்றதுனால எதுவும் நடக்க போறது கிடையாது. உங்களுக்கு மறுபடியும் சக்சஸ் வரப்போதா என்ன? நீங்க ஒழுங்கா மாறினாதான் உங்களுக்கு சக்சஸ் வரும். நிர்மலா ராகவன் சொல்றாங்க ஒரு ஸ்டோரியில, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு 20 வயசு பொண்ணை ஃபாரின் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாப்பிள்ளையோட அம்மா அப்பா காதும் காதுமா வச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாம், வெளியில சொன்னா கந்திஷ்டி மாதிரி ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்பி பெண் வீட்டா சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சிச்சு அந்த பையன் மனநோய் இருக்குன்னு சொல்லிட்டு. அவன் வேலை செய்யறான் தான், சம்பாதிக்கிறான் தான், ஆனா அவன் அடுத்தவங்களெல்லாம் முட்டாள் பைத்தியம்னு சொல்லி சொல்லுவானாம். இது நாளடைவுல தான் பெத்த ஒரே பொண்ணை பெரிய குடும்பம்னு கட்டி கொடுத்த அந்த அம்மா அப்பாவுக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. காரணம், அந்த பொண்ணு நார்மலா பேசும்போது கூட நான் நல்லா தான் இருக்கேன், நான் பைத்தியம் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருச்சான். இதுல இருந்து என்னங்க தெரியுது? அடுத்தவங்க சொல்றதை வச்சு நம்ம நிர்ணயிக்க கூடாது. எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் தீர விசாரிக்கணும். தன்னோட குறைய தானே ஒத்துக்கலைன்னா அடுத்தவங்களுக்கு அந்த குறைய சுமத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதாங்க இந்த உலகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். Okay, bye.